வணக்கம் நேயர்களே. செல்வ வளம் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு அருமையான முத்திரை குபேர முத்திரை. இந்த முத்திரையை காலை அதிகாலை 4:30 மணி முதல் 5 மணிக்குள் கிழக்கு முகமாக அமர்ந்து இந்த மாதிரி வச்சுக்கணும். கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ், 5 முறை இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் எனக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படட்டும். நான் இந்த நொடி முதல் அந்த திறமையை பயன்படுத்தி மிகச் சிறப்பாக செல்வ வளத்துடன் வளமாக வாழ்வேன். இதை ஆழ் மனதில் அப்படியே ஒரு 10 முறை சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. 2 நிமிடம் காலை 4:30 மணி முதல் 5 மணிக்குள் 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் வரை கண்களை மூடி கிழக்கு முகமாக அமர்ந்து பயிற்சி செய்துட்டே வாங்க. 21 நாட்கள் இடைவிடாமல் பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படும். அந்த திறமையை பயன்படுத்தி நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி செல்வ வளத்தோடு நலமாக வளமாக வாழலாம். நன்றி.